இன்றைய தலைப்புச் செய்திகள். கோர விபத்து, ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் பரிதாப உயிரிழப்பு. 23ஆம் திகதி மூடப்படும் மதுபான சாலைகள். இலங்கையில் இன்று இடம்பெற்ற கோர விபத்து, ஸ்தலத்தில் 7 பேர் பலி. ஈரானின் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் தொடர்பாக வெளியான அதிர்ச்சி படங்கள். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு ஜனாதிபதியின் முக்கிய அறிவிப்பு. எல்பிட்டிய அவிதாவ பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளனர். முச்சக்கர வண்டியொன்றும் கொள்கலன் வாகனம் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முச்சக்கர வண்டியொன்றும் கொள்கலன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் 68 வயதான முச்சக்கர வண்டி சாரதியும் அவரது 10 வயது பேரனும் 7 வயது பேத்தியும் உயிரிழந்துள்ளனர். மேலும் உயிரிழந்தவரின் மனைவி, மகள் மற்றும் 18 வயது பேரன் ஆகியோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளை எல்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பௌர்ணமியை முன்னிட்டு ஏப்ரல் 23ஆம் திகதி மதுபான சாலைகளை மூட முடிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் மே மாதம் 21ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரையான காலப்பகுதி வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வெசாக் பண்டிகையினை முன்னிட்டு எதிர்வரும் மே 22, 23, 24ஆம் திகதிகளில் மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தியத்தலாவ பகுதியில் பாரிய விபத்தொன்றில் 6 பேர் ஸ்தலத்திலேயே பலியாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது இன்று சற்று முன்னர் இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்த விபத்தில் 18 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் இடம்பெற்ற காரோட்ட பந்தய போட்டியின் போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. போட்டியில் பங்கு பற்றிய பந்தய கார் ஒன்று பந்தய பாதையை விட்டு விலகி பார்வையாளர்கள் மீது மோதிக்கொண்டதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதேவேளை விபத்தில் படுகாயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் ஸ்பஹான் விமான தளத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை அடுத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதங்களை காட்டும் செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகியுள்ளன. முன்னதாக சிரியாவில் உள்ள ஈரானிய தூதரகத்தின் மீது இஸ்ரேல் சந்தேகத்திற்கிடமான தாக்குதலை நடத்தியதை அடுத்து ஈரான் இஸ்ரேல் மீது ஏப்ரல் 13 அன்று தாக்குதல் நடத்தியிருந்தது. இதனை அடுத்து ஏப்ரல் 19 அன்று ஈரானின் அணு ஆய்வு மைய புள்ளியான இஸ்பஹான் விமான தளம் மீது இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியது. தாக்குதலுக்காக உபயோகிக்கப்பட்ட ஆயுதங்கள் தொடர்பில் எவ்வித தகவலும் இல்லாத நிலையில் குறித்த செயற்கைக்கோள் புகைப்படங்கள் தாக்குதலால் ஏற்பட்டுள்ள சேதங்களை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த செயற்கைக்கோள் புகைப்படங்கள் SAR எனும் தொழில்நுட்பத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. மற்றைய தொழில்நுட்பங்களை விட இந்த தொழில்நுட்பம் இரவு நேரங்களில் மிக துல்லியமாக படம் எடுக்கும் திறனை கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறைந்த வருமானம் பெறும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அரிசி வழங்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ranil wickremesinghe அறிவித்துள்ளார். அந்த வகையில் குறைந்த வருமானம் பெறும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் மாதாந்தம் 10 கிலோ அரிசி வழங்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஓவா பரணகம் அம்பகஸ்தோவ விளையாட்டரங்கில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான தேசிய அரிசி வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஊடக கேள்வியொன்றுக்கு பதில் அளித்த பிரசன்ன ரணதுங்க தேர்தலை இலக்கு வைத்து அரிசி விநியோகம் செய்யவில்லை எனவும் மற்றும் பல்வேறு அரசியல் சித்தாந்தங்களை கொண்டவர்கள் இந்த திட்டத்தால் பயனடைவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் ரணில் விக்ரமசிங்கவை தேர்ந்தெடுத்துள்ளமையினால் மாத்திரமே நாட்டை பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீட்க முடிவதாக பிரசன்ன ரணதுங்க குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.